அதற்காக இந்த வைஷ்ணவ தனுச கொடுக்கறதுக்காக வந்திருக்கார். அது மட்டும் இல்ல, தன்னுடைய வைஷ்ணவ சாநித்தியத்தை ராமருக்கு கொடுக்க வந்திருக்கார். ராமர் என்ன பண்ணினார், ரொம்ப பவ்யமா அதை வாங்கிண்டார். அதை ரொம்ப அழகா நானேற்றினார். அம்பு பூட்டிட்டார். அம்பு பூட்டினதுக்கு அப்புறம் அந்த அம்பு சும்மா போகாதுன்னு நேத்திக்கு தான் சொன்னேன். ஒரு அம்பை எடுத்தார்னா அதுக்கு ரொம்ப டெஃபினட்டா ஒரு பர்பஸ் இருக்கும். அதுக்கு ஒக்க மாட்டா ஒக்க பான ஒக்க தார. அந்த அம்பு சரி வேண்டாம் இது யூஸ்லெஸ்ஸா போயிடுத்துன்னு வச்சதா சரித்திரமே கிடையாது. இப்ப இந்த அம்புக்கு என்ன பதில் அவர் கேட்கிறார்? நீங்க அம் நீங்க நான் ஏற்ற முடியுமான்னு கேட்டேன், நான் ஏற்றுட்டேன், அம்பு பூட்டிட்டேன், அம்புக்கு இலக்கு சொல்லுங்க. பரசுராமர் சொன்னார், நான் தபசால சம்பாதிச்சுட்டு இருக்கக்கூடிய பதினான்கு லோகங்களையும் இதுக்கு கொடுத்துட்டேன் அப்படின்னு தன்னுடைய தான் தன்னுடைய தேஜஸ் அங்க கொடுக்கிறாருன்னு அர்த்தம். இப்ப பரசுராமர் கிட்ட மிச்சப்பட்டது என்னன்னா பிரம்மண்யம்னு ஒண்ணு மிச்சப்பட்டிருக்கு. அவருடைய சாநித்தியம் முழுக்க அங்க கொடுத்துட்டார். இப்ப அவரிடத்துல மிச்சப்பட்டது அவருடைய பிரம்மண்யம். ஜமதக்னி பிள்ளைன்னு ஒண்ணு உண்டே, ரிஷிபுத்திரர்னு ஒண்ணு உண்டே. அந்த பிரம்மண்யத்தால இப்ப என்ன பண்றார், நவதம்பதியா கல்யாணம் பண்ணிட்டு யாராவது ஒரு ஒரு பிராமணோத்தமர் முன்னாடி வந்தா ஸ்வஸ்தி வச்சனங்கள்லாம் சொல்லி ஆசீர்வாதம் பண்றது தானே முறை. அதனால ஸ்வஸ்திதே அஸ்து கமிஷ்யாமி அப்படின்னு ஸ்வஸ்தி வச்சனங்கள்லாம் சொல்லி ஆசீர்வாதம் பண்றார். பிருகுசூனு மதவேதர பிருகுசூனு மதவேதர பிருதர கதார பிருகுசூனு மதவேதர பிருதர கதார ரகுவீர ரணதீர ராஜகுமார ரகுவீர ரணதீர ராஜகுமார ரகுவீர. பிருகுசூனு மதவிதார, பிருகு வம்சத்துல வந்தவர் தான் ஜ ஜமதக்னி. ஜமதக்னியுடைய பிள்ளை பரசுராமர். பிருகுசூனு மதவேதார பிருதர கதார ரகுவீர ரணதீர ராஜகுமார. அப்படி ரணதீரனா ரகுவீரனா பரசுராமருடைய கர்ப்பத்தை அப்படி பங்கம் பண்ணினவரா தீரனா ராமர் நிக்கிறார். எல்லோரும் மயக்கம் தெளிஞ்சு இப்பதான் எழுந்துண்டா.
பார்த்தா ராமர் க்ஷேமமா இருக்கார். உடனே எல்லோருக்கும் சந்தோஷம் வந்தது. பரசுராமர் சௌக்கியமா கிளம்பி போனார் சாந்தமா. இதுக்கு மத்தியில ஒண்ணு நடந்தது. பரசுராமர் எந்த விஷ்ணு தனுச ராமர் இடத்துல கொடுத்தாரோ இவாள்லாம் மயங்கி இருக்கக்கூடிய சமயத்திலேயே வருணனை கூப்பிட்டார் ராமர். தெய்வமா கூப்பிடுறார். பீஷாஸ்மாத் வாதப்பவதே பீஷாதேதி சூர்யா. இங்க தெய்வமா நடத்துற காரியம். யாரங்க அப்படின்னா வருணன் வந்து பிரபோ அப்படின்னு கை கட்டி நிக்கிறான். மனுஷ தோரணையில இல்ல, தெய்வம்ங்கிற தோரணையில, சர்வேஸ்வரன்கிற தோரணையில. வருணனை பார்த்து இந்த விஷ்ணு தனுசை கொடுத்து அவதாரத்துல எப்போ எனக்கு இந்த தனுசு என் கையில வந்து சேரணுமோ அப்ப இதை என் கையில சேர்த்து விடுற பொறுப்பு உனக்கு அப்படின்னு கொடுத்துட்டு போயிட்டு இதை அகஸ்தியர்கிட்ட கொடுத்து வைக்கிறான் வருணன். பின்னாடி வனவாசத்துல பஞ்சவடியில அகஸ்தியாசிரமத்துக்கு போறதே அகஸ்தியர் இந்த தனுசை கொடுக்கிறார். அதுக்கப்புறம் தான் கரதூஷண வதமே ஆரம்பிக்கிறது. அப்பதான் ராட்சச வதம், ராவண வதத்துக்கு உண்டான காரியத்துக்கு பூர்வ பீட்டிக்கே அதுதான் கரதூஷண வதம் தான். அந்த சமயத்துல விஷ்ணு தனுசு அகஸ்தியர் கொடுக்கிறார் அப்படிங்கிறது ரொம்ப யுக்தமா இருக்கு. சௌக்கியமா இவாள்லாம் கிளம்பி ஆத்துக்கு போறா.
ರಕ್ಷ ಬೆಟ್ಟರೆ ದೊರಕು ರಕ್ಷ ಬೆಟ್ಟರೆ ದೊರಕು ರಕ್ಷ ಬೆಟ್ಟರೆ ವಕ್ಷಸ್ಥಲ ಮೂನವೆಲಯು ವಕ್ಷಸ್ಥಲ ಮೂನವೆಲಯು ಲಕ್ಷ್ಮೀ ರಮಣೋ ರಕ್ಷ ಬೆಟ್ಟರೆ ದೊರಕು ರಕ್ಷ ಬೆಟ್ಟರೆ ದೊರಕು ರಕ್ಷ ಬೆಟ್ಟರೆ ದೊರಕು.
எல்லோரும் ஹாரத்தி எடுக்கிறா, ரட்ச வைக்கிறா. ராரா ராஜகுமார ராரா சாமி ராரா నలుగీడ చిన్ని పాదము లీర బంగారు పలకలు చేసి ఉన్నదిరా శంఖచక్ర ధర నీవు దయ సయర. எல்லோரும் கௌசல்யா சுமித்ரா கைகேயி மாதாக்கள்லாம் குழந்தைகளை உள்ள அழைச்சு அவளை ஊஞ்சலாட்டி பால் பழம் கொடுத்து நலுங்கிட்டு நான்கு பிள்ளைகள் நான்கு பெண்கள். அதெல்லாம் நாட்டு பொண்ணுன்னா நாட்டு பொண்ணு பொண்ணே தான், பொண்ணு தானே. நான்கு பொன் குழந்தைகள் இல்லைங்கிற கவலையே இல்லை அவள். நாலு பொன் குழந்தைகள், அதுவும் எல்லாம் ஆறு வயசு ஏழு வயசு கல்யாண அறத்தை.
அண்ணா குஞ்சலை வச்சு பின்னி பட்டுப்பாவாடை கட்டி தாழங்கொண்டை வச்சு பின்னி விட்டு ராக்கொடியெல்லாம் வச்சு சூரியபிரப சந்திரபிரபையெல்லாம் வச்சு, அதுதான் செல்வச் சிறுமீர்கள்னு சாயங்கால வேளையில விளக்கேத்தின சமயத்துல இந்த குழந்தைகள்லாம் ஆத்துல அப்படி இப்படி உலா வந்துட்டு இருந்தா மகாலட்சுமி சஞ்சாரம் போல இருக்கும். மகாலட்சுமியை தான் சஞ்சாரம் பண்றா இங்க. சாதாரணமாவே மகாலட்சுமி சஞ்சாரம் தான். இங்க சீதாலட்சுமியே நான்கு ரூபத்துல, ஏன்னா பெருமாள் எப்ப நான்கு ரூபத்துல வந்திருக்காரோ அதை போல மகாலட்சுமி நான்கு ரூபங்கள்ல பெருமாளுக்கு கைங்கரியம் பண்றான்னு அர்த்தம். நான்கு பேருமே பகவானே தானே. இப்படி இந்த குழந்தைகளுடைய ஆச்சரியமான கிரகஸ்த தர்மம். சீதையும் ராமரும் ஏகாந்தத்துல இருக்கிற சமயம் கூட லக்ஷ்மண சுவாமி அந்த ஏகாந்தத்திலையும் கைங்கரியம் பண்ணுவார். அதான் ஆச்சரியம். ஏன் அவருக்கும் உர்மிளைன்னு ஒரு பத்னி இருக்காளோ இல்லையோ, அவருக்கு சேவை பண்றதுக்கு ஆயிரம் பேர் அங்க காத்துன்னு இருக்காளே, சேவகர்களும் சேவகிகளும் அவருடைய அந்தப்புறத்துல காத்துன்னு இருக்கிறதே, இவருக்கு என்ன போய் ராமருக்கு இங்க சேவை பண்ணணும் அப்படின்னா விடமாட்டார். இந்த இத காரணம் சொல்லிட்டு தான் வனவாசத்துக்கே கிளம்புறாரு. இப்போ உங்களுக்கும் மன்னிக்கும் நான் கைங்கரியம் பண்ணாதான் சரிப்படும், அதனால நான் வரேன் அப்படிங்கிறார். என்னடா பண்ணுவேன்னா எல்லாம் பண்ணுவேன், துணி துவச்சு போடுவேன், பாத்திரம் தேய்ச்சி கொடுப்பேன், கரிகா நறுக்கி கொடுப்பேன், நீங்களும் மண்ணியும் ஹாயா கை கோத்துண்டு காட்டை சுத்திண்டு வாங்கும், அதுக்குள்ள சமையல் தயாரா இருக்கும். யாரா துணி துவைப்பா, யாரா பாத்திரம் தேய்ப்பாங்கிற கவலை இருந்ததுன்னா உங்களாலையும் மண்ணியாலையும் சௌக்கியமா சஞ்சாரம் பண்ண முடியுமா? இது ஒரு பதினாலு வருஷம் ஒரு நல்ல ட்ரிப்புன்னு நினைச்சுக்கோங்க. கிரிசானுஷு ரம்சியத்தை, நீங்களும் ஜானகியுமா நல்ல மலை சிகரங்கள்ல சௌக்கியமா சஞ்சாரம் பண்ணிட்டு வரத்தே நான் ஒருத்தன் ஆத்துல சேவகனா இருந்தா எல்லாம் சித்தம் பண்ணி வச்சிருப்பேன், நீங்க பாட்டுக்கு வரலாம், சௌக்கியமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிளம்புறார். அப்படி ஒரு கைங்கரிய ருச்சி அவருக்கு. ஆதிசேஷனே அப்படிதானே, நின்றால் குடையாம், இருந்தால் சிம்மாசனமாம், நடந்தால் மரவடியாம், புல்கும் அணையாம், பூம்பட் பூம்பட்டாம், அணிபொழில் விளக்காம் பெருமார்க்கு அரவுன்னு ஆழ்வார் சொல்றார். என்னென்ன உண்டோ அவ்வளவும் பண்ணுவாராம். படுத்துண்டா படுக்கையா இருப்பாராம், இருந்து உட்காண்டா சிம்மாசனமா இருப்பாராம், நடந்தா மரவடியா இருப்பாராம், சர்வமும் பண்ணுவார் ஆதிசேஷன். சேஷோ லக்ஷ்மண உச்சத்தை. தியாகராஜர் அழகா ஒரு விஷயம் சொல்றார். ஏகாந்தத்துல சீதையும் ராமரும் ஊஞ்சல் ஆடுறதே இவர் ஊஞ்சல் ஆட்டி விடுவாராம். ஊஞ்சல் ஆட்டி விட்டுண்டா சும்மா ஊஞ்சல் ஆடினா நன்னாவே இருக்காது, ஊஞ்சல் ஆடினாலே பாடணும்னு தோணும். லக்ஷ்மண சுவாமி ரொம்ப நன்னா பாடுவாராம். அதுவும் ரொம்ப அழகா ராக ஆலாபனம் பண்ணிட்டு ஊஞ்சல் ஆட்டி விடுவாராம். ராமரோ பரம ரசிக சிரோமணி ஆஹா அப்படின்னு ரசிப்பாராம்.
మిత్రి భాగ్యమే భాగ్యము మనస సౌమిత్రి భాగ్యమే భాగ్యము మనస సౌమిత్రి భాగ్యము మనస. చిత్రరత్నమయ శేషతల్పమందు చిత్రరత్నమయ శేషతల్పమందు చిత్రరత్నమయ శేషతల్పమందు చిత్రరత్నమయ శేషతల్పమందు సీతపతిని ఉచిని ఊచే చిత్రరత్నమయ శేషతల్పమందు సీతపతిని ఉచిని ఊచే సౌమిత్రి భాగ్యమే భాగ్యము మనస. సౌమిత్రి భాగ్యమే భాగ్యము మనస. చిత్రరత్నమయ శేషతల్పమందు.
அந்த தல்பமே அப்படி இருக்குமா, ரத்னமயமான அழகான ஊஞ்சல். அந்த ஊஞ்சல்ல அழகான ஒரு தல்பம். தல்பம்னா மெத்தைன்னு அர்த்தம். அது ஊஞ்சலாவும் இருக்கும், மெத்தையாவும் இருக்கும். அது சாமானிய ஊஞ்சல் இல்ல, சித்திரரத்னமய, அழகான சித்திர வேலைப்பாடுகளோட அழகான வர்ணங்கள்லாம் பூசப்பட்டிருக்கிற ஒரு சித்திரமயமான ஊஞ்சல், அதுவே தல்பம். அதுல சீதாபதி, சீதையும் ராகவருமா பக்கத்துல உட்கார்ந்து இருக்கா. சீதை என்ன பண்ணுவா, பார்த்து பார்த்து
జాజికాయలు ఏలకులు జాపత్రి వకలాగులు రాజరాజవర త్యాగే రాజు ప్రేమతో నొసగే బిడము సయవే నన్ను విడనాడగవే.
புடமிதனய, புடமிதனையான பூமி புத்திரின்னு அர்த்தம். பூமி புத்திரியா இருக்கக்கூடிய சீதை சேதி அவள் தன் கையால
మంచి మడుపులనుచు దలచి దలచి.
தலச்சி தலச்சின்னா என்ன அர்த்தம்னா நினைச்சு நினைச்சு இப்படி கை நீட்டு வரான். பேச்சு சுவாரஸ்யத்துல இப்படி பேசிட்டே இருக்கிறது இல்லையா சீத்தை, இப்படி இல்லையா சீத்தை, அது எப்படி இருக்கு பத்தியோ சீத்தை அப்படின்னு கேட்டுட்டு அப்படி கை நீட்டுவார். கை தானே போகும் அப்படி தலச்சி தல அப்படின்னா தாம்பூலத்தை மடிச்சு மடிச்சு கொடுத்துட்டே இருக்கணும். அந்த தாம்பூலத்துல என்ன வச்சு மடிச்சு கொடுக்குறாங்க உள்பட லிஸ்ட் சொல்றார். ஜாஜி
காயలు ఏలకులు జాపత్రి వకలాగులు.
இது நித்தியப்படி ராமருக்கு டோலோத்சவம் பண்றதே கமலாம்பாள் மடிச்சு கொடுப்பா. அதை தியாகராஜர் அதை வாங்கி அப்படி சமர்ப்பிப்பார். கூட அவளும் பாடிண்டே வருவோம்.
జాపత్రి రాగులు రాజరాజవర.
அவர் பாடுவார் தியாகராஜு. அந்த பேர் வரத்தை கை கூச்சுன்று, பேர் சொல்லப்படாதோ இல்லையோ அப்படின்னா சரித்திரத்துல இருக்கு. தியாகராஜு பிரேமதோ நொசங்கேன்னு தியாகராஜர் பாடுவார். அந்த தியாகராஜுன்னு வரத்தை இப்படி கை கூச்சுன்னு பார்ப்போம். இன்னைக்கு எடுபடுமா இந்த பேச்செல்லாம்? இப்படிலாம் ஒரு அழகு உண்டுன்னு தெரியுமா இன்னைக்கு லோகத்துக்கு? ஏதோ சரித்திரமா கேட்க நன்னா அது இருக்கட்டும், இந்த கிருத்திரிமா நமக்கு வேண்டாம். அப்படி இருக்கும். இப்ப விஷயம் என்னன்னா, லக்ஷ்மண சுவாமி பக்கத்துல நின்று இருக்கார்.
రాజమాన్యుడౌ సౌమిత్రి రతన తమ్మ పడిగబట్టి.
அண்ணாமணிக்கு ஊஞ்சலாட்டி விட்டுண்டே கையில ஒரு ரத்ன கச்சிதமான பாத்திரத்தை அப்படி வச்சு நிப்பறான். எதுக்கு அப்படின்னுட்டா, அண்ணாவுக்கு நன்னா நிறைய கண்டூஷம் சேர்ந்து எடுத்தானால் அதை விசர்ஜனம் பண்ணணுமே, அந்த கண்டூ அந்த கண்டூஷத்தை விசர்ஜனம் பண்ணணுமே, அதுக்கு இப்படி கையை வச்சு நிப்பறான். அது துப்புறத்துக்கு, இந்த கண்டூஷத்தை உமிழறதுக்கு. ஏன் அது அவர் சித்த எழுந்து போய் அதை பண்ணிட்டு கை கால ஹஸ்த பிரக்ஷாலன கரப்பிரக்ஷாலனங்கள்லாம் பண்ணிண்டு வரலாமே, அதுக்கு இங்க கையில பிடிச்சிருந்து நிக்கிறாரு அப்படின்னுட்டா அந்த க்ஷணம் கூட அண்ணாவும் மண்ணியும் பிரியப்படாது. அப்படி பார்க்கணுமா அண்ணாமணி? அப்படி எழுந்து போய் கை கால அலமிண்டு வர சமயத்துல அண்ணாவும் மண்ணியும் பிரிஞ்சுடுவாளே, அதற்காக இவர் பிடிச்சிருந்து நிக்கிறார். இவர் யாருன்னா
రాజమాన్యుడౌ.
அந்த இடத்துல ஏன் அந்த பதம் போடுறார் அப்படின்னா, அவருக்கு இதை பண்றதுக்கு ஆயிரம் பேர் காத்துட்டு இருக்காங்க. அவருக்கு ஒரு அந்தப்புறம் இருக்கு, அவளுக்கு அவருக்கு தாம்பூலம் அடிச்சு கொடுக்க உரிமையில இருக்கா, அவருக்கு சேவை பண்றதுக்கு அவ்வளவு பேர் காத்துட்டு இருக்கா. அவரும் ஒரு ராஜகுமாரன் தான், அதை மறக்கப்படாது. ஆனா
రతన తమ్మ పడిగబట్టి
இது என்ன கைங்கரியமோ, வெறுமனை ஊஞ்சல் ஆட்டி விட்டா போறாது இல்லையா, வேற பா பாடிண்டே ஆடி விடு ஆட்டி விடுவராம்.
బాగుగ వింద రాగమూలను ఆలాపము సేయక మేను పులకరించక.
எதை ஆலாபனம் பண்ற
తదరిన
அப்படின்னு ஆலாபனம் பண்ணல இங்க. ததறினா ஆலாபனம் இல்ல அது.
தியாగరాజను తుడగు శ్రీరాముని తత్వార్థమును పొగడి ఊచే.
அந்த ஊச்சேனா அந்த தூரத்துக்கு ஊஞ்சல் போயிட்டு வருதுன்னு அர்த்தம்.
పొగడి ఊచే,
அப்படி ஊஞ்சல் ஆட்டி விடணும். அந்த ஊஞ்சல் அத்தனை தூரம் போயிட்டு வர்றதுதான்
ఊచే.
என்ன ஆலாபனம் பண்றாருன்னா, தியாகராஜ நுதுடகு ஸ்ரீ ராமுனி தத்வார்த்தமு பொகடி. எது அநாமமாய் அரூபமாய் அக்ஷரமாய் சத்தாய் சித்தாய் ஆனந்தமாய் இருக்கோ, எவன் சர்வேஸ்வரனா சர்வ சர்வகர்ம நியாம சர்வதர்ம நியாமகனா சர்வ ஜீவ நியாமகனா சர்வ ஜெகத் பரிபாலகனா எந்த ஒரு சர்வேஸ்வரன் இருக்கானோ அதுதான் எங்க அண்ணா ராமர் அப்படிங்கிற ராம தத்துவத்தை இப்படி அழகா அந்த ஸ்லோகங்களை ஆலாபனம் பண்ணிட்டே ஊஞ்சலாட்டி விடுவார்.
இதெல்லாம் அவ ஹிருதயத்துல தரிசனமான விஷயம். வால்மீகி ராமாயணத்துல ஒன்றும் ஸ்லோகமா இருக்காது, உள்ள இருக்கிற பாவங்கள் இதெல்லாம் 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 அப்படிப்பட்ட ஹிருதயத்துக்கே புலப்படும். இப்படி சௌக்கியமா நான்கு திவ்ய தம்பதிகளும் விஹரணம் பண்ணிட்டு இருக்கா. கச்சதா மாதுலகுலம் பரதேன ததானகா சத்ருக்னோ நித்ய சத்ருக்னா நீத பிரீதி புரஸ்கிருத. கல்யாணத்துக்கு கைகேயினுடைய தம்பி யுதாஜித்துன்னு வந்திருந்தார். கைகேயிக்கு சகோதரன் அவர், பரதனுக்கு மாமா. ஆனா இந்த குடும்பத்துல கைகேயி வேற, சுமித்ர வேற, இல்லையா கௌசல்ய வேற, இந்த குழந்தைகள்லாம் தனித்தனி அம்மாக்களுக்கு பிறந்தவா அப்படிங்கிற பேதம்லாம் அங்க கிடையவே கிடையாது. ஏக குடும்பமா அப்படி நடத்திட்டு போறார் தசரதர், அவிபக்த குடும்பமா நடத்திட்டு போறார். அப்படிங்கிறதுனால எல்லோருக்கும் எல்லோரிடத்துலயும் பிரியம் உண்டு. அந்த யுதாஜித் வந்தார் இல்லையா, கொஞ்ச நாள் நீங்க தங்கிவிட்டு கிளம்புறத்தை பரதனை கூட்டிட்டு போகணும்னு நினைக்கிறேன். இப்பதான் மருமானுக்கு கல்யாணம் ஆயிருக்கு, தாத்தா பாட்டிலாம் கல்யாணத்துக்கு வர முடியல, அவள்லாம் ஊர்ல இருக்கா, மாதா மகர் மாதா மகிலாம் ஊர்ல இருக்கா. எப்பவுமே பொன் வைத்து பேரன்னாலே ஒரு தனி ஆசை உண்டு தாத்தா பாட்டிகளுக்கு. பொன் வைத்து பேரன் பேத்தி வர்றதுனாலே தனியா இருக்கும், கவனிப்பு இல்லாமும் தனியா இருக்கும். அதனால இந்த குழந்தைகளை அழிச்சுட்டு போனா அங்க தாத்தா பாட்டி லாலனம் பண்ணுவா, மாமா மாமி லாலனம் பண்ணுவா, குழந்தைகள் சௌக்கியமா இருக்கட்டுமே அப்படின்னு அந்த மாதுலர் மாமா அழிச்சுட்டு போறார். பரதனோட சத்ருக்னனும் கூட போறான். பரதனை பிரிஞ்சு ஒரு க்ஷணம் சத்ருக்னன் இருக்க மாட்டான். எப்படி ராமனை பிரிஞ்சு ஒரு க்ஷணம் லக்ஷ்மண சுவாமி இருக்க மாட்டாரோ அதை போல பரதேன ததானகா சத்ருக்னோ நித்ய சத்ருக்னக நீதா பிரீதி புரஸ்கிருத. சத்ருகுணன் கையை பெசஞ்சுண்டு நிக்கிறான். பரதன்னா கிளம்புறாளே, நம்மளை விட்டுட்டு போறாளே, நீ எப்ப வருவாளோ தெரியலையே, நான் எப்படி பரதன்னாவை பிரிஞ்சிருப்பேனோ அப்படின்னு அவன் படுற பாட்டை பரதன் பார்த்தான். சத்ருகுணனை பார்த்து சொன்னா, சத்ருக்னா கவலைப்படாது, உன்னை பிரிஞ்சு நான் மட்டும் இருப்பேனா? பிரீத்தி புரஸ்கிருத. சத்ருகுணனை கொண்டாடி கூட கூட்டின்னு போறான். எப்படிப்பட்ட சத்ருகுணன் இங்க ஒரு வார்த்தை சொல்றார், அனகா, பாபம் இல்லாத சத்ருகுணனே கூட்டிட்டு போனார். இதுக்கு இதுக்கு விசேஷமா இங்க சொல்லணும், சத்ருகுணனே அவதார புருஷன் தான், பகவத் அம்சம் தான், ராமனுடைய சகோதரன் தான், தசரதர் பிள்ளை தான். எங்கேயாவது பாப்பியா இருக்க போறானா என்ன? மெனக்கெட்டு போய் அவனை பாப்பம் இல்லாத சத்ருகுணன்னு சொல்ல வேண்டிய அவசியம் என்னன்னா, வியாக்கியானம் பண்றவா கொட்டிவிட்டா இந்த இடத்துல. அது என்ன பாப்பம் இல்லாத, பாப்பம் இல்லாதன்னு சொல்றாளே, என்ன பாப்பம் இல்லாத சத்ருகுணன் அப்படின்னா அங்க அழகா ஒரு துணிஞ்சடிச்ச ஒரு வியாக்கியானம். கோவிந்தராஜர்னு ஒரு பெரியவா, கோவிந்தராஜீயம்னு ஒரு வியாக்கியானம், ராமாயணத்துக்கு மோஸ்ட் செலிப்ரேட்டட் வியாக்கியானம் அது. அதுல அவர் சொல்றார், துணிஞ்சடிச்சு ராமபக்திங்கிற பாப்பம் இல்லாத சத்ருகுணன் வியாக்கியானம்.
நமக்கே தூக்கி வாரி போடும் இல்லையா? இது என்னது ராமபக்திங்கிற பாபம் இல்லாத சத்ருக்னன்னு சொல்றாரே. ஆமா, ஆச்சாரிய கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கான் இல்லையா, அவனுக்கு பரத கைங்கரியம் முக்கியம். பரதன் ஆச்சாரியன், சத்ருக்னன் வந்து ஆச்சாரிய பக்திக்கு ஒரு உதாகரணம் சத்ருக்னன். எப்படி பகவத் கைங்கரியத்துக்கு ஒரு லக்ஷ்மணனோ அதை போல ஆச்சாரிய கைங்கரியத்துக்கு சத்ருக்னன். ஆச்சாரிய கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கிறதே பகவத் தியானம் கூட அதுக்கு தடைதான். நிச்சயத்தையும் ஆச்சாரிய கைங்கரியம் பண்ண முடியாது. எங்கேயாவது பகவத் தியானம் பண்ணிட்டு உட்காந்துட்டான்னா அப்புறம் ஆச்சாரிய கைங்கரியம் யாரு பண்ணுவார்? ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஒரு சமயம் சாரதா தேவிக்கு உயர்ந்த சமாதி அனுபவத்தை கொடுத்தார். சமாதினா சித்தம் போய் பகவான்கிட்ட பூர்ணமா ஒடுங்கி விடுறதுக்கு சமாதின்னு பேர். ஒரு நாள் முழுக்க சாரதா தேவி நிர்விகல்ப சமாதியில இருந்தா அது உயர்ந்த அனுபவம். உயர்ந்த அனுபவம்னா என்ன? நமக்கு என்ன என்னைக்குமே தெய்வம்னாலே இப்ப இந்த சினிமால எல்லாம் பார்த்து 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 ஏதோ டேஸ்லிங்கா ஒரு லைட் அடிக்கணும், அப்புறம் டைன் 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 ஏதோ சத்தம் கேட்கணும், அப்புறம் நாக்க தொங்க போட்டுட்டு ஏதோ ஒன்று வரணும், உடனே தெய்வம்னு எல்லாம் கணத்துல போட்டு. அது இல்லை தெய்வம், அது பைசாச்சம். தெய்வம் வேற. தெய்வம்னா அங்க அமைதி இருக்கும், சாந்தி இருக்கும், அங்க பிரபஞ்சமே இருக்காது. அதுதான் தெய்வம். பிரபஞ்சம்ங்கிற மித்தியே இருக்காது. சித்தம் சாந்தமா போயிடும், பரமசாந்தமா போயிடும், சித்தம் ஒடுங்கியே போயிடும். அங்க தெய்வம் மட்டுமே இருக்கும், வேற இன்னொரு பிரசன்ஸே இருக்காது. அதுக்குத்தான் தெய்வம்னு பேர். ஏன் அவரும் தெரியறார், எனக்கு தெய்வமும் தெரியறது, ஏதோ இவரும் தெரியறார் அப்படின்னா நீ பார்த்தது கண்டிப்பா தெய்வம் இல்லை. யாரோ தெய்வம் தெரிஞ்சா பிரபஞ்சம் தெரியாது, பிரபஞ்சம் தெரிஞ்சா தெய்வம் தெரியாது. அதனால என்னவோ தெய்வம்னு ஏதோ ஒரு ஆப்ஜெக்ட்னு நினைச்சுக்க கூடாது. தெய்வம் is neither the subject nor the object. அதுக்கெல்லாம் அப்பாற்பட்ட நம்மளை சப்ஜெக்டாவும் ஏதோ ஒன்று ஆப்ஜெக்டாவும் சப்ஜெக்டாவும் எது பண்றதோ அதுக்கு மூல காரணத்துக்கு தெய்வம்னு பேர். புரியுறதோ? அது என்னன்னா அதுதான். அது இன்னதுன்னு இப்படின்னா சொல்லிட முடியாது. எந்தோ ஏமோ எவருக்கு தெலுசு அப்படின்னார் தியாகராஜ். அடுத்த நாள் சாரதாவுக்கு அந்த சித்தம் பகிர்முகமா ஆச்சு. அதுவும் தெய்வ சங்கல்பத்தால தான் நடக்கும். ஏன்னா சித்தம் ஒடுங்கிறதும் நம்ம கையில இல்லை, சித்தம் வெளியில வர்றதும் நம்ம கையில இல்லை. சமாதியிலிருந்து கொஞ்சம் அவளுடைய சித்தம் லோகமுகமா ஆச்சு. அவள் எழுந்து வந்து ராமகிருஷ்ணரை சேவிச்சா. ராமகிருஷ்ணரே பர்த்தாவாவும் இருக்கார், குருவாவும் ஆயிட்டார். குருதேவா, எப்பேற்பட்ட ஒரு அனுபவத்தை கொடுத்தேழு, எப்பேற்பட்ட ஒரு அனுபவம். ராமகிருஷ்ணர் ரொம்ப சந்தோஷப்படுறார். சாரதா, உனக்கு அது சித்திச்சதே பகவானோட கிருபையில, எனக்கு ரொம்ப சந்தோஷம். சாரதாவுடைய கண்கள் அப்படியே அந்த அறைய அறையில போறது. ஏன்னா அவதான் தினமும் கைங்கரியம் பண்றவள், வந்து பார்த்து சாதம் போட்டு வஸ்திரங்கள்லாம் துவச்சு கொடுத்து எல்லாம் அவ தான் பண்ணுவாள். அவளை பொறுத்த வரைக்கும் அது குரு கைங்கரியம் அவளுக்கு. அங்க பார்த்தா நேத்திக்கு வச்ச சாதம் அப்படியே இருக்கு, அது யாரும் பரமாறல, அவர் எடுத்துக்கல, அது அப்படியே இருக்கு. பதறி போயிட்டா சாரதா தேவி. சொல்றா, குருதேவா நேத்து நீங்க ஆகாரமே எடுத்துக்கலையா? இல்லம்மா, நீ வந்து பரமாறி தானே வழக்கம், நீ வரலையோனோ, அதனால நான் எடுத்துக்கல. நான் இன்னொருத்தர் கையில சாப்பிட விரும்பல, நான் எடுத்துக்கல.
சாரதா தேவி திருப்பி ஒரு நமஸ்காரம் பண்ணினா சாரதா தேவி ராமகிருஷ்ணரை பார்த்து ஒரு பிரார்த்தனை பண்ணிட்டா, இனிமேல் இந்த சமாதி எனக்கு வேண்டவே வேண்டாம். இப்ப புரியறதா சத்ருகுணனை பாப்பம் இல்லாத சத்ருகுணன்னு சொன்னதுக்கு காரணம் இதுதான் அர்த்தம். குரு கைங்கரியத்துக்கு தடையா அப்படி ஒரு பகவத அனுபவம் இருக்குமானால் அந்த பகவத அனுபவமும் தடைதான், அது வேண்டாம். நமக்கு ஆச்சாரிய கைங்கரியம் தான் முக்கியம். அதனாலதான் கபீர்தாசர் சொன்னார், குருவும் கோவிந்தனும் நேரம் வந்துட்டா முதல் நமஸ்காரம் குருவுக்கு தான் பண்ணுவேன். ஏன்னா இந்த கோவிந்தனை கோவிந்தன்னு காண்பிச்சு கொடுத்ததை என் குருநாதர் தானே. இன்னொன்னு, தெய்வம் எப்ப வரும்னா, தெய்வம் நம்ம கிட்ட பரிபாகம் இருந்தா தெய்வம் வரும். நம்ம கிட்ட இத்தனை மலங்கள் இருக்கத்தையும் நம்மளை மேல போட்டுட்டு காப்பாத்துறது குருநாதர் தானே. இல்லைன்னா நீ தெய்வத்தை என்ன கண்ட? தெய்வம் உப்பா புளியா மிளகாவா? தெய்வம் தெய்வத்தை என்ன தெரிஞ்சுட்டு இருக்கோம் நம்ம? குரு கிருப்பையாலதான் உள்ளது உள்ளபடி தெரிஞ்சுக்க முடியும். அதுதான் விஷயங்க. அதனால ராமபக்திங்கிற பாப்பம் இல்லாதன்னு துணிஞ்சடிச்ச ஒரு ஒரு வியாக்கியானம். ஏன்னா பரத கைங்கரியத்துக்கு அது அது கூட ஒரு தடைதானே. ஆச்சாரிய கைங்கரியம் பண்றதை எங்கேயாவது ராமத்தியானம் பண்ணிட்டு உட்கார்ந்து இருந்தா இந்த கைங்கரியம் போயிடுமே அப்படின்னு அர்த்தம். அதுக்கு பன்னெண்டு வருஷம் ஆயிடுது. மாமா மாமாவுக்கு போய் பன்னெண்டு வருஷம் ஆயிடுத்து. வால்மீகி இப்படிதான் அயோத்தியா காண்டத்தையே ஆரம்பிக்கிறார். பன்னெண்டு வருஷமா குழந்தைகள் ஆத்துல இல்லையே, ஒரு அப்பாவுக்கு கவலை வேண்டாமா? இப்படிதான் ஆரம்பிக்கிறது அயோத்தியா காண்டமே. ஒருத்தருக்கு சரீரத்துல நாலு கை இருக்குன்னு வச்சுக்கோங்க, நாலு கைக்கும் தான் சந்தனம் பூசிப்பா. நாலு கையில இருக்கிற இல்லையா இருபது விரலுக்கும் தான் மோதிரம் போட்டுப்பா. ரெண்டு கை வேண்டான்னு கழிச்சு கட்டி விடுவாளா என்ன? சத்வார இவ பாகபகாங்கிறார் வால்மீகி. ஒருத்தனுக்கு எக்ஸ்ட்ராவா ஒரு ஒரு விரல் வளர்ந்து கொடுத்தனா அதுக்கும் சேர்த்துதான் மோதிரம் போட்டுப்பான் இல்லையா ஒருத்தன்? அது வேண்டான்னு கழிச்சு கட்டி விடுவானா என்ன? தன் சரீரம்னு இருக்குமோனோ அவனுக்கு அதுல. அத மாதிரி ஒரு அப்பாவுக்கு ரெண்டு குழந்தைகள் ஊர்ல இல்ல, ரெண்டு குழந்தைகள் ஊர்ல இருக்கா, சரி அவ போனா போயிட்டு பாரா, இந்த ரெண்டு குழந்தைகள் இருக்கேன்னு நினைச்சு பாரா ஒரு அப்பா. இருக்கிற குழந்தையோட இல்லாத குழந்தையுடைய ஸ்மரணம் தான் ஜாஸ்தியா இருக்கும். பன்னெண்டு வருஷமா பரதனும் சத்ருகுணனும் கே கே தேசத்துல இருக்காளே, சரி அவளானும் சௌக்கியமா இருக்காளானா, அவளும் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமா தவிச்சுன்னு இருக்கா, துடிச்சுன்னு இருக்கா. என்னடா அது பன்னெண்டு வருஷமா இங்க மாமாத்திலேயே வந்து உட்காந்துருக்கோமே, அங்க அப்பாவுக்கானு கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கலாம், இல்ல அண்ணாவுக்கானு கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கலாம், ரெண்டுமே இல்லாமல் இப்படி உட்கார்ந்துருக்கோமே, தர்ப்ப தர்ப்பியமான உச்ச காமதா அப்படின்னு வால்மீகி இங்கேயும் சொல்றார். தசரதருக்கு இந்த கவலை இல்லையானுட்டா, கவலை இல்லாமலாம் இல்ல, இருக்கு. ஆனா அதை எல்லாத்தையும் மேற்கடிக்கிறாப்புல ஒரு ராம தியானம் அவருக்கு. இந்த ஸ்மரணம் எல்லாம் இல்லாதபடி இதை எக்லிப்ஸ் பண்ற மாதிரி ஒரு ராம தியானம். முதல்ல அவருக்கு தன் ஸ்மரணமே இல்லை. அப்புறம் என்ன, அப்புறம் நமக்கு ரெண்டு குழந்தைகள் இருக்கா, அவ ரெண்டு பேரும் வெளியூர்ல இருக்கா, அவளை கூட்டின்னு வர வேண்டாமா அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் எப்ப வரும்னா முதல்ல தன் ஸ்மரணம் இருக்கணும், தான் தம் பிரஜையில இருக்கணும் முதல்ல. ராம குணங்கள் தசரதர படுத்தர பாடு க்ஷணே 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 ராமா ராமா ராமா, இந்த குழந்தை இப்படி இருக்கே, இந்த குழந்தை இப்படி இருக்கே, இந்த இவனுடைய குணங்கள்லயே மூழ்கி திளைக்கிறார்.